Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரு car battery change பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசையர் VDI. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் நான் நிறுத்தி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் ஆகலை. ஒரு பேட்டரி செக் பண்ணி பார்த்து பேட்டரி வோல்டேஜ் கம்மியாக இருந்தது. அதனால் பேட்டரி சார்ஜ் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். பண்ணி 2 ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் பேட்டரி சுத்தமாகவே செல்ஃப் எடுக்கலை. செக் பண்ணி பார்த்ததில் battery full down, full death. இப்போ நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பேட்டரி ஃபால்ட்டு வந்து எந்த மாதிரி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ண இந்த லைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகி ஆன் ஆகும். இந்த லைட் ஆஃப் ஆகி ஸ்டார்ட் ஆனாலும் உங்களுக்கு பேட்டரி பவர் கம்மியாயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ எனக்கு ஃபுல்லாகவே ஆஃப் ஆயிருச்சு. சார்ஜ் போட்டாலும் இந்த மாதிரி தான் லைட் ஆஃப் ஆகி ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. லைட் ஆஃப் ஆகி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு battery full death. இப்போ எக்ஸிடில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 6 மந்த்து வாரண்டி. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7500 வந்தது. 65 AH battery. இப்போ இந்த பேட்டரி தான் நம்ம மாட்ட போகிறோம். எப்படி மாட்ட போகிறோங்கிறத பார்க்கலாம் வீடியோவில். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எக்ஸிட் பேட்டரி தான் போட்டிருந்தாங்க. அதனால நான் அதே பேட்டரி நான் வாங்கிட்டேன். இப்போ ப்ளஸ் மைனஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணிடலாம், அது தேவையில்லை. நீங்கள் மாட்டும் போது இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னா லெக்குக்கு வந்து நீங்கள் எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. இந்த க்ரீஸாக அதெல்லாம் எதுவுமே வைக்காதீங்க. அப்புறம் அதில் பார்த்தீங்களா க்ரீன் கலர் இருந்ததுன்னா ஓகே, ஒயிட் இருந்ததுன்னா சார்ஜ் பண்ணணும். அப்புறம் ரெட்டு வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் டிஸ்டில் வாட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. நான் பழைய பேட்டரியில் பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்துடுச்சு. கழட்டி பார்த்தா டிஸ்டில் வாட்டர் இல்லை. டிஸ்டில் வாட்டர் போட்டு பார்த்தும் ஆகலை, அவ்வளோதான். அதோட லைஃப் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் தான் பேட்டரி. இப்போ இந்த புது பேட்டரி பார்த்தீங்கன்னா உள்ளே க்ரீன் கலர் இருக்குது.
இப்போ ஃப்ரண்ட்டில் நாம் ஓப்பன் பண்ணிக்குவோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் லாக் ஓப்பன் பண்ணுறதுக்கு இருக்கும். ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த பேட்டரி ரிமூவ் பண்ணணும். ஸ்பேனர் பார்த்தீங்கன்னா 10 11 எடுத்துக்கங்க. அந்த ஸ்பேனர் தான் சேரும் 10 11. ஃபஸ்ட்டு சேஃபாக ரிமூவ் பண்ணுங்க. ரொம்ப இது பண்ணிங்கன்னா அது உடஞ்சிரும். இது இப்போ நான் கழட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்யூஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃப்யூஸ் லைன் எல்லாம் அதில் தான் இருக்கும், ப்ளஸ்ஸில் தான் இருக்கும். மைனஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பாடியில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், மைனஸ் இதுதான் மைனஸு. அது அந்த ஒரு பீஸ் வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் லூஸாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து ஒரு பீஸ் வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டையுமே கழட்டிட்டு பேட்ரி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ரி லாக் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 8 சைஸ் ஸ்பேனர் இல்லை கட்டிங் பிளேடு போட்டும் கூட நீங்கள் கழட்டிக்கலாம். வீடியோ நீங்கள் வேணுன்னா ஸ்பீடு வச்சு பார்த்துக்கலாம். ரெண்டு பின்னையும் எடுத்து விட்ருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பேட்டரி வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுற அப்படின்னு தான் யூஸ் பண்ணலாம். ஏன்னா 12 வோல்ட்டு இருக்குது. ஒரு எமர்ஜென்சி லைட்டுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபுல் டெத் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி ஸ்க்ராப்புக்கே போட்டுடலாம். நான் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு கேட்டாங்க, 1500 கேட்டாங்க, நான் கொடுக்கல. நம்ம ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவோன்ட்டுக்காக நான் வந்து புது பேட்டரி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை போடலை நான் உங்களுக்கு. யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து ஸ்க்ராப்புக்கு தூக்கி போட்டுருவேன். இது பாருங்கள், ரெட் கலர் உள்ள தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லென்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதில் உள்ள ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, சேம் அதே இதுதான். இப்போ புது பேட்டரி தூக்கி மாட்டிடுவோம். பேட்டரி கீழே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சும்மா ஒரு துருப்பாட்டம் ஏதாச்சும் தின்னுருந்தா ஒரு பெயிண்ட்டை, பிளாக் கலர் பெயிண்ட் வாங்கி ஒரு பெயிண்ட் அடிச்சுக்குங்க. இல்லை ஒரு ஆயில் தேய்ச்சி விட்டுக்குங்க. ஏன்னா அதில் ஆசிட் வந்து லீக்கேஜ் ஆகி கீழே போய் அது பூராமே தின்றுருக்கும். அது தின்னுருந்ததுன்னா அது வந்து உங்களுக்கு பேட்டரி குத்துனாலும் உங்களுக்கு பேட்டரி ஓட்டையாயிரும். அதை செக் பண்ணிக்கங்க.
இப்போ நான் மாட்டுறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் லைனு டைட் வச்சுக்க, மைனஸ் அதே மாதிரி டைட் வச்சுங்க. அது லூஸாக இருந்தால் ஒரு சின்ன பீஸ் கொடுத்துக்குங்க, ஒரு ஒயரை சீவி அதில் வச்சு டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அப்படியே போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் பூரா ஸ்பார்க் ஆயிரும்.
இப்போது பேட்டரியை மாட்டியாச்சு, அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சுது. அடுத்தது என்ன பண்ணுவோம்னா ஸ்டார்ட் பண்ணுவோம். காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் கீ ஆன் பண்ணோன்னே ஃபுல்லாக லைட்டு பூரா எரியும், டோர் இண்டிகேட்டர் எல்லாமே எரியும். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணோன்னே பாருங்கள், அந்த லைட்டு வந்து ஆஃப் ஆகாது. ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? லைட்டு வந்து கொஞ்சம் கூட ஆஃப் ஆகலை. உங்களுக்கு எப்போ ஆஃப் ஆகி ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து உங்களுக்கு பேட்ரி வந்து ஆஃப் கண்டிஷன் அர்த்தம். எப்பவுமே லைட் பார்த்தீங்கன்னா லைட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஃப் ஆகக்கூடாது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.